விழுப்புரம் அருகே உள்ள தாதம்பாளையத்தை சேர்ந்தவர்தான் சத்யராஜ், வயது 39. இவர் ஒரு விவசாயி. இவர் நேற்று முன்தினம் நள்ளிரவு அதே கிராமத்தில் உள்ள வாழை தோட்டத்தில் பிணமாக கிடந்தார். அவரது தலை மற்றும் கழுத்தில் வெட்டுக்காயங்கள் இருந்தன. இது குறித்து தகவல் அறிந்த வளவனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தியதில் சத்யராஜை யாரோ வெட்டி கொலை செய்திருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் அவரை கொலை செய்தவர்கள் யார், அதற்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக சத்யராஜின் உறவினர்கள், நண்பர்கள், அவரது குத்தகை நிலத்திற்கு அருகில் நிலம் வைத்துள்ளவர்கள் மற்றும் கிராம மக்கள் என பலரிடமும் போலீசார் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். இதில் தாதம்பாளையம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த வீரப்பனின் மகனான லாரி உரிமையாளரான சரவணன் என்பவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஏனென்றால் அவரது மனைவிக்கும் சத்யராஜுக்கும் இடையே கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. இது தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையில் சத்யராஜை சரவணன் கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையை முடக்கிவிட்டதோடு சரவணனையும் போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் தாதம்பாளையம் சுடுகாடு பகுதியில் பதுங்கியிருந்த சரவணனை நேற்று முன்தினம் காலை போலீசார் மடக்கி பிடித்தனர். பின்னர் அவரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்தனர். விசாரணையில் சத்யராஜை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து கொலைக்கான காரணம் குறித்து சரவணன் போலீசில் பரபரப்பான வாக்குமூலமும் அளித்துள்ளார். இது குறித்து போலீசார் கூறியிருப்பது என்னவென்றால், எனது மனைவிக்கும் சத்யராஜுக்கும் கடந்த சில மாதங்களாக கள்ள தொடர்பு இருந்து வந்துள்ளது. இதனை நான் பலமுறை கண்டித்தும் அவர்கள் இருவரும் அதனை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. நான் வேலைக்கு செல்லும் போது இருவரும் தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர். சம்பவத்தன்று மதியம் இது தொடர்பாக நான் எனது மனைவியையும் கண்டித்தேன். இதனால் எங்கள் இருவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. இதில் எனது மனைவி என்னிடம் கோபித்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார். நான் பல இடங்களில் தேடி பார்த்தும் அவர் கிடைக்கவில்லை. அன்றிரவு 10 மணி வரை ஆகியும் எனது மனைவி வீட்டுக்கும் வரவில்லை. அவருடைய கள்ளக்காதல் விவகாரத்தினால் எனக்கு மிகப்பெரிய அவமானமும் ஏற்பட்டது. சத்யராஜின் நிலத்தில்தான் அவருடன் எனது மனைவியும் இருக்க வேண்டும் என நினைத்து நான் இருவரையும் அங்கு வைத்தே தீர்த்து கட்ட முடிவு செய்து கொடுவாள் கத்தியையும் எடுத்துக்கொண்டு மோட்டார் சைக்கிளில் சத்யராஜின் நிலத்திற்கு சென்றேன். அங்கு எனது மனைவி இல்லை, சத்யராஜ் மட்டுமே இருந்தார். அவரிடம் எனது மனைவியும் வைத்திருக்கும் கள்ளத்தொடர்பை கைவிடுமாறு கூறினேன். இதனால் சத்யராஜுக்கும் எனக்கும் கடும் வாய் தகராறு ஏற்பட்டது. அப்போது சத்யராஜ் என்னை தகாத வார்த்தையால் திட்டினார். இதனால் ஆத்திரமடைந்த நான் தான் வைத்திருந்த கொடுவாள் கத்தியால் சத்யராஜின் தலை, கழுத்து உள்ளிட்ட பல இடங்களில் சரமாரியாக வெட்டினேன். இதில் அவர் இறந்ததும் நான் ஒன்றும் தெரியாதது போல அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டேன். ஆனால் போலீசார் என்னை எப்படியோ கண்டுபிடித்து விட்டனர் என்று அவர் வாக்குமூலத்தில் கூறியிருந்தார். இதையடுத்து சரவணன் மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து அவரிடம் இருந்த கொலைக்கு பயன்படுத்திய கொடுவாள் கத்தி மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் சரவணனை போலீசார் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர்.